எல்லாருக்கும் வணக்கம். 9 வயசுல ஆசைப்பட்டேன் நடிகனா ஆகணும்னு. டீச்சர் கேட்டாங்க, யாரு எல்லாரும் என்னவா ஆக போறீங்கன்னு. நடிகனா ஆகணும்னு சொன்னேன். டீச்சர் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஆசைப்படாதப்பா, நடக்காது, படி, இன்ஜினியர் ஆயிரு அப்படின்னாங்க. சரி டீச்சர், அந்த ஆசை இன்னையோட விட்டுறேன்னு விட்டுட்டேன். நான் வந்து பெரிய கமல்ஹாசனோட ஃபேன். வயசு 11ஆ இருக்கும்போது அபூர்வ சகோதரர்கள் வெளியானுச்சு. அப்போ வந்து எல்லாம் அந்த கேசட்ல தானே படம் வரும். அப்போ என்ன ஆகும்னா, பக்கத்து வீட்டில் கேசட் வரும், அடுத்த நாள் திருப்பி கொடுத்துடணும். அவங்க படத்தை பார்த்துட்டு கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருங்கன்னு. பரீட்சை டைம் ப்ரொஜெக்ட் இருந்துச்சு. ஃப்ரெண்டு வீட்டில் ப்ரொஜெக்ட் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அம்மா அடிக்கிறாங்க, ஃபோன் அடிக்கிறாங்க, அபூர்வ சகோதரர்கள் கேசட் வந்துச்சு, படம் பார்க்க போறியா? நான் உடனே வரேன்னு. ஆனால் ப்ரொஜெக்ட் செஞ்சுட்டு உட்காந்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸை சொல்லி நானே முடிச்சிடுறேன், நான் வீட்டுக்கு போகணும், ஒரு அர்ஜென்ட் மேட்டர் இருக்குது அப்படின்னு போய் சொல்லிட்டு, அந்த அவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஜெக்ட் காற்றுல பறந்துடும், அதில் ஜாமான்லாம் ஒட்டி வச்சிருக்கேன். அதை வந்து அனுமான் மலையை தூக்கிட்டு போன மாதிரி தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு ஓடுறேன். கமல்ஹாசன் படம் பார்த்தேன். 11 வயசுல போய் அபூர்வ சகோதரர்கள் படத்தை பார்த்தேன். ஸோ டீச்சர் வேணான்னு சொன்னா கூட எங்கேயோ அந்த ஆசை ஒட்டிக்கிச்சு. அங்கேருந்து கட் பண்ணால் படம் பார்க்குறது இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளைங்க இருக்குது, 2 பிள்ளைங்க இருக்குது. இப்படியே போயிட்டு கோவிட் வந்துச்சு. கோவிட் வரும்போது எல்லாரும் நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம், அமேசான் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம். பார்த்துட்டே இருக்கும்போது எல்லாரும் எல்லா படமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சிங்கப்பூர்ல வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த டாப் 10 படம் போடுவாங்க. சீனர்கள் பார்ப்பாங்க, மலாய்க்காரங்க பார்ப்பாங்க. ஆனால் tamil படம் மட்டும் எப்பவுமே டாப் 1 டாப் 2ல இருக்கும். எல்லாருக்குமே tamil படம் பார்க்க ஆசை. என்ன கொரியன்ஸ் படம் பார்ப்பாங்க, tamil படம் ரொம்ப பார்ப்பாங்க. ஜப்பனீஸ் ரொம்ப tamil படம் பார்ப்பாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சு போச்சு, மார்க்கெட் திறந்து போச்சு. அப்புறம் பார்த்தேன், சிங்கப்பூர்ல வந்து நான் தான் வந்து சிங்கப்பூர்ல 46 வயசுல வந்து oldest physique body building champion. 33 வயசுல ஆரம்பித்தேன். ஸோ ஒரு 46 வயசு வரைக்கும் ட்ரைனிங் பண்ணி நேஷனல் டைட்டில் தூக்கினேன். அப்புறம் யோசிச்சுட்டு இருந்தேன், அடுத்தது இந்த உடம்பை எங்க போய் என்ன ஸ்டேஜில் வைக்கலாம். சரி, எனக்கு வில்லன்னா ரொம்ப ஆசை. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து வில்லன் தான் வந்து எனக்கு கேட்டால் ஸ்பைன் வந்து ஒரு ஒரு முதுகு எலும்பு போல. ஏன்னா நான் வந்து பேட்மேன் படம் ரொம்ப ஆசை. பேட்மேன் படம் ரொம்ப ஆசை. ஏன்னா வில்லன் இருக்காங்க, ஜோக்கர், வீட்டில் பெங்குவின், ஐ மீன் வில்லன் தான் ஒரு படத்துக்கு வந்து கொண்டு போக முடியும். இன்னைக்கு வரைக்கும் நான் கில்லி வந்து திருப்பி திருப்பி பார்ப்பேன். எனக்கு விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்கறது பிரகாஷ் சார்.
ரைட்? எனக்கு வந்து துப்பாக்கி படம் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அந்த ஹிந்தி வில்லனுக்காக. ரைட்? இப்போ தனி ஒருவன் படம் திருப்பி திருப்பி பார்க்கறது வந்து அரவிந்த் சாமி சார்க்காக தான். ஸோ எனக்கு வந்து வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் படம் நிற்கும்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால நான் வந்து ரொம்ப கிளியர், வில்லனுக்காக தான் நான் உள்ளே வரேன் அப்படின்னு நான் வந்து. ஆனால் எனக்கு இங்கே வர்றதுக்கு வழி தெரியாது. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றது அவர் சுலபம் கிடையாது. ஏன் 2 வருஷம் ஹோம்ஒர்க் செய்ய ஆரம்பிச்சேன். எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் வந்து கோவிட் டைமில் எல்லா ஆக்டர்ஸும் ஆக்ட்ரஸும் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜூமில். எல்லாமே யூடியூப்ல பார்த்தா இன்டர்வியூவாகவே கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் கேட்டு கேட்டு நோட்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன் 2 வருஷம். இண்டஸ்ட்ரி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன வேலைன்னு ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துட்டு 1 வருஷம் தேடினேன். அப்போ தான் அஷ்ரப் சார் வந்தார். அதுக்கு நடுவில் நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு வந்தாங்க. சார் படம் நம்ம 1 கோடியில் எடுத்துடலாம் சார், 1.5 கோடியில் எடுத்துடலாம் சார், நீங்கள் 1 கோடி போடுங்க, உங்களுக்கு 50% ஷேர் சார், படம் ஹிட் ஆயிரும் சொல்லி எல்லாரும் வருஷ கழித்து வந்தாங்க ஏமாத்துறதுக்கு. அவங்க எல்லாரையும் தேடி தேடி பொறுக்கி போட்டு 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 கடைசியில் அஷ்ரப் கிட்ட வந்து சார் அங்கேருந்து படம் எடுத்து 2 வருஷம் நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் செஞ்சோம். நான் ஏன்னா எனக்கு வந்து சிங்கப்பூரில் வந்து பிஸ்னஸ் இருக்குது, 2 பிள்ளைங்க இருக்காங்க, சேல்ஸ் இருக்குது, ஒரு ஃபுட்பால் அகாடமி நடத்துகிறேன், கோச்சிங் கம்பெனி நடத்துகிறேன், நான் வந்து ஒரு ஆத்தர், நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பீக்கர், வெளியூருக்குலாம் போய் பேசிட்டு வருவேன். இந்த கேப்புக்கு நடுவில் அந்த பேஷனை செஞ்சு எனக்கு வந்து ரொம்ப சிம்பிள். படம் வந்து ஒரு நார்மல் படம் எடுத்தாலே வந்து 5 கோடி ஆகும் சார், 6 கோடி ஆகும் சார் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, நல்லா கரெக்டாக பிளான் பண்ணால் வந்து அதை பாதியில் கூட இப்போ நல்ல படம் எடுக்கணும், எனக்கு நல்ல படம் கொடுக்கணும். ஏன்னா நம்மளாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தானே வீட்டுக்கு போனால் நமக்கு வந்து என்டர்டெயின்மெண்டே படம் தான். ஸோ எனக்கு வந்து நல்ல படம் கொடுக்கணும். நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சுட்டு எங்களோட தாத்தாவோட பேரில் எனக்கு வந்து படம் நல்ல படம் கொடுக்கணும். இந்த படத்தில் கூட நான் ரொம்ப கிளியர், என் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் 2 விஷயம் ஒன்று நடக்கணும். ஆபாச காட்சிகள் இருக்கக்கூடாது, லேடிஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் எடுக்கணும். தேவைப்படாமல் வந்து ஒரு லேடியை வந்து ஆபாசமாக காட்டுறது எனக்கு பிடிக்காது. ஃபேமிலியாக படத்துக்கு வரணும். ஒரு பிள்ளையோட கண்ணை மூடிட்டு படத்தை பார்க்க சொல்லக்கூடாது. சில படத்துக்குலாம் போனால் பிள்ளையோட கண்ணை மூடிக்குவாங்க. நான் சொன்னேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும். அது வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். நான் அஷ்ரப் கூட உட்காரும் போது கதை கேட்கும்போது நேரம் சொன்னேன், கதை நல்லா இருக்கு, இதோட டீசர் என்ன, ட்ரெய்லர் என்ன, அப்படிதான் வந்து படத்தை கேட்பேன். டீசர் என்ன, ட்ரெய்லர் என்ன, அதோட கட் எனக்கு தெரியணும். அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம். உங்களுக்கு அந்த 20 நிமிஷம் எப்படி எடுக்கிறீங்க நான் பார்த்துறேன். அப்புறம் 2 மணி நேரத்துக்கு நான் கொடுத்தேன். ஸோ அப்படிதான் இந்த படம் வந்திருக்கு. படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு சோஷியல் மெசேஜை கிரைம் த்ரில்லர் ஜான்ரால சொல்ல முடியும்னு எடுத்த முதல் லெட்டர். இந்த மாதிரி யாரும் எடுத்தது கிடையாது எனக்கு தெரிஞ்சு.